நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது எல்லாமே ஸ்கேர் காயின்களும் எரர் காயின்களும் அதனை பற்றிய விலையும் பார்க்க போகிறாங்க. இதில் வந்து திடீர்னு நான் விலையை குறைச்சி சொல்ல போகிறேங்க. நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நாணயங்கள் நிறைய கிடைக்கும்போது, குறைவான விலைக்கு கிடைக்கும்போது அதை வந்து குறைவான விலைக்கே கொடுப்போம். ஒரு பொருள் அதிகமாக கிடைச்சா அதனுடைய மதிப்பும் குறையும், சரிங்களா? அது கிடைக்காத போது அதனுடைய மதிப்பு கூடும், சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது இந்த நாணயங்க. இது வந்து ரொம்ப நாளாக நான் வச்சிட்ருக்கிற ஒரு நாணயம். இது 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட மேப் நாணயங்க. அதாவது நம்ம இந்தியா வரைபடம் போட்ட நாணயம். இது வந்து மெட்டல் வந்து காப்பர் நிக்கலுங்க. வெயிட்னு பார்த்தா 6 கிராம் வரும். இது வந்து 11 முனை எட்ஜி கொண்டதுங்க. ஆனால் பாருங்கள், எதுவுமே இல்லை. இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த மாதிரியான எரருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதனால் இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வட்ட வடிவமாக இருக்குது பாருங்களேன், சரிங்களா? ரெண்டு பக்கமுமே அந்த வட்ட வடிவம் தான் இருக்குது. அந்த 11 முனை எட்ஜு எந்த இடத்துலையுமே இல்லை. இதனுடைய நார்மலான எடைன்னு பார்த்தீங்கன்னா 6 கிராம்னு சொன்னேன். ஆனால் இதில் இருக்கிறது வந்து 4.8 கிராமுங்க இதனோட எடை. ஒரு பழைய 50 பைசா நாணயத்தினுடைய பிளான் செட்டில் இதை அடிச்சிட்டாங்க. அதனால் இது எடையும் குறைவு, வடிவமும் மாறி இருக்குது, சரிங்களா? இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்ங்க. ஆனால் இது ஏகப்பட்ட விலைக்கு சொல்லி ஆகணும். இருந்தாலுமே என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நீங்கள் இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கணும், சரிங்களா? நாணயம் வந்து விற்பனைக்கல்ல. இந்த மாதிரியான எரர் நாணயங்கள், ரேர் நாணயங்கள் விற்பனைக்கு உகந்தது தான். நம்ம ஒவ்வொருவரும் நம்ம நாட்டு நாணயங்களை சேகரிக்கணும், சரிங்களா? விற்பனை செய்யக்கூடாது. எல்லாரும் சேகரிக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தான் இதையெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது மாதிரி என்கிட்ட இன்னொரு காயின் இருக்குது. அதாவது 2003 இதே ஹைதராபாத் மின்ட்டில் பார்த்தீங்களா, ஹைதராபாத் மின்ட்டில் இதே இடையில என்கிட்ட இன்னொரு நாணயம் இருக்குது. அதனால தான் இதை உங்களுக்கு நான் கொடுக்க முன் வந்திருக்கேன். சரிங்களா? இது வியாபாரம் இல்லை, நமது வரலாறை பாதுகாக்கும் ஒரு நோக்கம். எல்லாருமே நாணயங்கள், பழைய நாணயங்கள்னால் அவ்வளோ விலை போகும், இவ்வளோ விலை போகும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். எந்த நாணயம் என்ன விலை போகுங்கிறத நம்ம மறந்துடுறோம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். இந்த நாணயத்தின் விலை 500 ரூபாய். சரிங்களா? கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்தது இந்திராகாந்தி நாணயம், பிக் நாணயம். இது வந்து 12 கிராம் எடை கொண்டதுங்க. காப்பர் நிக்கலு, வட்ட வடிவமானது. பாருங்களேன், புத்தம் புது காயினு. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 60 ரூபாய்ங்க, புதுசு. சரிங்களா? இதை ஏன் இந்த விலைக்கு தரேன் அப்படின்னா, இந்த நாணயங்கள் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து நம்ம முன்னாள் பாரத பிரதமர். சரிங்களா? நாட்டுக்காக உயிர் விட்ட ஒரு தியாகின்னு கூட சொல்லலாம். அவங்களோட நினைவு நமக்கு போற்றப்பட வேண்டிய ஒன்று. அதுக்கு தான் இதை வந்து ஒரு கம்மியான விலைக்கு நான் கொடுக்க இருக்கிறேங்க. இதனுடைய விலை வந்து 50 ரூபாய். கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்தது சுபாஷ் சந்திர போஸ் நாணயம். இது பார்த்திங்கன்னா கல்கத்தா நாணயங்க. கல்கத்தா நாணயம் 1997 அடித்தது. சாரி, கல்கத்தா இல்லை, ஹைதராபாத். ஹைதராபாத்தில் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு அதாவது டைப் பி அசோக சின்னம் அடிக்கப்பட்டிருக்கும். மற்றதில் வந்து C2 தான் இருக்கும். இது வந்து டைப் பி. இந்த இது அடிச்சிருக்காங்க. இந்த சின்னம் வந்திருக்குதுன்னா இது வந்து ஹைதராபாத்தாக தான் இருக்கணும், கல்கத்தா இல்லை, சாரி. இது பார்த்திங்கன்னா வெளியில எல்லாம் வந்து மார்க்கெட் வேல்யூ பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இது வந்து 250 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க. அவ்வளோ விலையெல்லாம் வேண்டாம், வெறும் 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இவரும் நம்ம தேச தலைவர்களில் ரொம்ப முக்கியமானவர். அவருடைய நினைவும் நாம் போற்றணும், நம்ம வரலாறு காக்கப்படணும். சரிங்க. அடுத்தது இது ஏசியன் கேம்ஸ் நாணயங்க. புத்தம் புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? இது 7 முனை வடிவம் கொண்டது. இது வந்து 10 கிராம் எடை உள்ளது.
இது வந்து ஒரு எரர் நாணயம் பார்த்தீங்களா? கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா? மழைச்சாரல் விழுற மாதிரி இருக்குது பாருங்களேன். இதுதான் எரர். இது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இது 50 ரூபா. இந்த எரருக்காக நீங்கள் இன்னும் ஒரு 50 ரூபா எரர் காயின் சேர்க்கணுன்னு நினைக்கிற நண்பர்கள் என்னை தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா எரர் காயின்கள் என்கிட்ட நிறையா இருக்குது, நிறையா சேர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற எரரை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான எரர் கேட்டாலும் நான் தருவேன். சரிங்களா? சரி, இந்த நாணயத்தின் விலை 100 ரூபா. இந்த நாணயத்துக்கு 50 ரூபா, இந்த எரருக்கு 50 ரூபா. சரிங்களா? சரி, அடுத்தது 10 பைசா நாணயம். இது ஒரு ஸ்கேர் நாணயம். 1980 ஸ்டார் மின்ட்டு. இது இன்னொரு 10 பைசா இல்லை. இதனுடைய எரரை நாம் காட்டுறதுக்கு இந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா? பூக்கள் டிசைனு இது வந்து இந்த எட்ஜோட இந்த ரிம்மோட ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த ரிம்மோட ஒட்டிகிட்டு இருக்கும். ஆனால் இது பாருங்களேன், தனியாக அதை மட்டும் விட்டுட்டு தனியாக அது ஒரு ரவுண்டாக இருக்குது. அழகாக அது ஒரு ரவுண்டாக இருக்குது. இதுதாங்க இதில் உள்ள எரர். இது வந்து ஸ்கேர் காயின் சேர்ந்து எரரும் வந்திருக்குதுங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 200 ரூபாய்ங்க. இது வந்து மார்க்கெட்டில் எல்லாம் வந்து வேறு மாதிரி விலை சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு கம்மியான ரேட்லேயே தரேங்க. இந்த ரேருக்கும் எரருக்கும் சேர்த்து, சாரி, ஸ்கேருக்கும் எரருக்கும் சேர்த்து 200 ரூபாய்ங்க. அடுத்தது ஆப் மெட்டல் ஸ்ட்ரைக்கு. இது 2011லேருந்து 2019 வரைக்கும் ஒரே சீரீஸில் அடிக்கப்பட்ட காயினுங்க. இது 6 கிராம் எடை உள்ளது. நிக்கல் பிராஸில் அடித்தது. வடிவம் வந்து 23 மில்லிமீட்டருங்க, வட்ட வடிவமானது. 2013 இந்த நாணயத்தை அடித்த வருஷம் 2013. நொய்டா மின்ட்டு, சாரி 2016 நொய்டா மின்ட்டு. நொய்டா மின்ட்டில் இந்த ஆப் மெட்டல் ஸ்ட்ரைக்கு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்களா? இதோடு இப்படி வந்திருக்குது ஆப் மெட்டல் ஸ்ட்ரைக். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த நாணயத்தினுடைய டினாமினேஷன் நம்பர் என்னென்னா வந்து 5 ரூபாய். இப்போ உங்களுக்கு நான் கொடுக்க நினைக்கிறது, ஏன்னா இந்த மாதிரியான எரர் நாணயங்கள் சேர்க்க நினைக்கிறவங்க, சேர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் சேர்த்து என்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் போட்டிருக்கிறீங்க.
இது என்ன விலை அப்படின்னு அவங்களுக்கு என்ன விலையை சொல்லி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்கிறாங்க. இதை நானே உங்களுக்கு 80 ரூபாய்க்கு கொடுக்குறேன். சரிங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஒரு ஸ்கேர் காயின் 2004 ஸ்டார் மின்ட்டு ஸ்கேர் நாணயம். இதுலேயும் பாருங்களேன், அந்த 11 முனை கொண்டது. அந்த எட்ஜு லேசாக உற்று பார்த்தால் மட்டுமே தெரியுது. இது வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட 6 கிராம் நிக்கல் பிராஸ் நாணயங்க. 2004 ரேரு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஸ்கேர் நாணயங்க. இதனுடைய விலைன்னு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி 200 ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்கு இதை 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஒரு மியூல் நாணயம். இதை அடித்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 2002ங்க. 2002 மும்பை மின்ட்டு, ரெண்டுமே மும்பை மின்ட்டு பாருங்களேன். ரெண்டுமே மும்பை மின்ட்டுங்க. இதில் வந்து மியூல் வந்திருக்கு. இந்த நாணயம் எப்போ அடித்ததுன்னா 1992லேருந்து 2003 வரைக்கும் அடித்ததுங்க இது. சாரி, 2004 வரைக்கும். இந்த 2004 வரைக்கும் அடித்ததில் இது 2002, 2002லேயும் 2003லேயும் வந்து இந்த மியூல் நாணயங்கள் இருக்குது மும்பை மின்ட்டில். பார்த்துக்கோங்க. இந்த சின்னத்து, இந்த அசோக சின்னத்துக்கும் இந்த அசோக சின்னத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? இது வந்து மார்க்கெட்டில் 1000 ரூபா போகுது, 1200 ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என் நண்பர்களுக்காக, என் நாணய உலக நண்பர்களுக்காக, என் சப்ஸ்கிரைபருக்காக நான் வந்து இதை 500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். சரிங்களா? தேவைப்படுறவங்க புக் பண்ணி கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. சரிங்களா?
நிறைய நண்பர்கள் வந்து நார்மல் நாணயங்களை போடுறாங்கங்க வாட்ஸ்அப்பில். நார்மல் நாணயங்களை போட்டு அதை வேண்டாம், இதெல்லாம் நார்மல் நாணயங்கள் தான் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாதிரி மனசு உடஞ்சி போயிடுறாங்களோ என்னவோ தெரியல. சில பேர் கோவப்படவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர்னா கண்டமேனிக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாருங்க. சரி, அதுக்காக நாம் அந்த ஸ்டீலில் அடிக்கப்பட்ட 25 பைசாவையும் 50 பைசாவையும் வாங்கி நாம் யாருக்கு கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அது கிலோ கணக்கில் எல்லார்ட்டையும் கொட்டி கிடக்குது. சரிங்களா? அதனால் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு அறியாமையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? அதுதான் நான் உங்களுக்கு இந்த நாணயங்களை, அதாவது வீடியோ பார்க்குறவங்க முழுசாகவே பார்க்குறது இல்லைங்க, முழுசாகவே பார்க்குறதில்ல. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்க. நாம் என்ன சொல்ல வர்றோங்கிறத புரிஞ்சிக்கிறதில்ல. நாம் என்ன சொல்லியிருக்கிறோங்கிறத காது கொடுத்து கேட்குறதில்ல. ஆனால் இந்த 1 ரூபாயை பற்றி போட்டோமா, இப்போது 2002 ஒரு நாணயத்தை போட்டிருக்கேன். அதை உடனே அந்த நாணயங்களை வரிசையாக அடுக்கி வச்சு அப்படியே நெட்டோட நெட்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி இதில் வந்து எரர் நாணயங்கள், இது ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இதை பார்க்க மாட்டாங்க, இந்த மெட்டல் ஸ்ட்ரைக்கை பார்க்க மாட்டாங்க. 5 ரூபா எங்கிட்டேயும் தான் இருக்குது அந்த 5 ரூபா அப்படிங்கிற மாதிரி இந்த 5 ரூபாயெல்லாம் புதுசு பழசு அடிப்பட்டது மிதிப்பட்டது எல்லாத்தையும் இப்படி வரிசையாக அடுக்கி வச்சு, இப்படி வரிசையாக அடுக்கி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த 10 பைசா எதை என்ன சொல்லியிருக்கேன் இந்த 10 பைசாவை அப்படிங்கிறத விட்டுட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா உப்பி போன அலுமினிய பைசாக்களையும் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அது என்ன தெரியுது, அதில் நாம் என்ன காட்ட நினைக்கிறோங்கிறத கூட அவங்களுக்கு புரியாமல் ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டுறாங்க. பாருங்கள் இது என்ன விலை போகும் மேடம் அப்படின்றாங்க. நாம் என்னங்க செய்கிறது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இவங்களுக்கு இன்னும் நான் எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. அதனால் நண்பர்களே புரிஞ்சிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, நாம் இந்த நாணயங்கள் வேண்டுவோர் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்ட்ரைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்க, நன்றி, வணக்கம்.